வாழ்க வளமுடன். எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். வாங்க, இன்றைக்கி வீடியோவில் எங்களுடைய கொலு அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 21 செப்டம்பர் ஞாயிற்றுக்கிழமை, மகாலய அமாவாசை. காலையிலேருந்து எல்லாத்துக்குமே நிறைய வேலை இருந்திருக்கும். படையல் போடுறது, முன்னோர்களுக்கு நம்ம கொடுக்குற தர்ப்பணம் கொடுத்துட்டு படையல் போட்டுட்டு அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் வந்து அமாவாசை இல்லைங்களா, நிறைஞ்ச நாள் அன்னைக்கு நம்ம கலசம் வந்து வச்சிடுறது வழக்கம். அதனால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா 6 மணிக்கு மேலே, ஈவினிங் 6 மணிக்கு தான் வந்து கலசம் வச்சுட்டு படிக்கட்டு வந்து எங்கள் பாப்பா கையால் பிள்ளையார் வந்து ஃபஸ்ட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். அப்புறம் தான் நாங்கள் டக்குன்னு வீடியோ எடுக்கலான்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டில் இப்போது அரேஞ்ச்மெண்ட் எல்லாமே எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ரொம்ப சின்ன கொலு தான் பண்ணி வச்சுருக்கோம். கொலுவில் என்னென்ன பொம்மைகள்லாம் வச்சுருக்கோன்னு டீட்டெயிலாக நெக்ஸ்ட் வீடியோவில் காமிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா கலசத்தில் வந்துட்டு அம்பாள் ஞாயிற்றுக்கிழமை வந்து தாலி கயிறு மட்டும் போட்டுட்டு முக்கியமானதெல்லாமே பண்ணி வச்சுருக்கோம். அடுத்த நாள் தான் வந்துட்டு இன்னும் அலங்காரம்லாம் நிறையா பண்ண வேண்டியது இருக்குது. அம்பாளுக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்து வெத்தலை பாக்கு பழம் மட்டும் வச்சு நைவேத்தியம் படைச்சிட்டோம். திங்கக்கிழமை காலையில் பார்த்திங்கன்னா இது வந்து கல்கண்டு பொங்கல், பச்சரிசியில் வந்துட்டு பால் ஊற்றி செய்வோம் இல்லையா, கல்கண்டு பொங்கல், அதுதான் செஞ்சுருந்தேன். திங்கக்கிழமை வந்து ஸ்ரீ உமா மகேஸ்வரியா அம்பாள் வந்து நம்மளுக்கு அருள் புரியிறா. இதுதான் எங்கள் வீட்டு அலங்காரம். இன்னும் நகையெல்லாம் போடணும், இன்னும் கொஞ்சம் நிறையா வேலைகள்லாம் இருக்குது. காலையில் வந்து பச்சரிசி மாக்கோலம் வந்து போட்டுட்டு சாமிக்கு பால் ஃபஸ்ட்டு பாலும் பழமும் வச்சுட்டு அதுக்கப்புறம் போய் பொங்கல் செஞ்சு 8 மணிக்கு மேலே தான் பொங்கல் வந்து படைச்சேன். இதே மாதிரி சாயந்தரமும் வந்துட்டு சுண்டல் பண்ணி வழிபடுறது. காலையிலையும் மாலையிலையும் வந்து நம்ம நைவேத்தியம் பண்ணி படைக்கிறது. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள்.